ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து தல அஜித்தோட குட் பேட் அக்லி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்தை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் தான் வந்து டைரக்ட் பண்ண போறாரு. அண்ட் திடீரென்று அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, திடீர்னு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுவுமே வந்து அஜித் சாரோட மேனேஜர் சுரேஷ் சந்திரா அவரோட ஹேண்டில் தான் ரிலீஸ் பண்ணாங்க. அண்ட் ரிலீஸ் பண்ணியுமே அது வந்து வித்தின் 24 hours 25 million views அந்த மாதிரி ஏதோ வந்து most viewed first look poster அந்த மாதிரி ஏதோ ஒரு ரெக்கார்டும் பண்ணியிருக்கு. அண்ட் போஸ்டர் வந்து ஆப்வியஸாக வந்து பயங்கர ஹைப்பர் கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் போஸ்டரோட டிசைன் வந்து பெருசாக வந்து குவாலிட்டியாக இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. தல அஜித்தோட போஸ்டர் நல்லா இல்லைன்னு சொல்றேன்னா இவன் கண்டிப்பா வந்து தளபதி ஃபேனா இருப்பான் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. எனக்கு அஜித் சார்னா ரொம்பவுமே பிடிக்கும். அண்ட் அஜித் சார் வந்து நார்மலாகவே இப்போ நீங்கள் விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ்னு ஒரு 2-3 ஸ்டில் வந்தது. அவர் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த யாரோ பிடிச்ச மாதிரி ஃபோட்டோஸோ ஏதோ ஒன்று வந்தது, சரிங்களா? அந்த ஃபோட்டோஸ் கூட இங்கே அட்டாச் பண்ணுறோம். அந்த ஃபோட்டோஸ் சும்மா நடந்து வந்தாலே ஒருத்தர் வந்து பயங்கர ஸ்டைலாக இருப்பார் அப்படின்னா அது வந்து தல அஜித் தான். ஸோ நார்மலாகவே எந்த ஒரு எடிட்டிங்குமே எந்த ஒரு விஷுவல் எஃபெக்ட்ஸுமே போடாமலே ஒரு பயங்கர ஸ்டைலாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவரை வந்து இந்த மாதிரி ஒரு போஸ்டர் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணியிருக்கலாம் அப்படின்றது தான் என்னோட இதுவாக இருக்கு. ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் பார்த்தீங்கன்னா அவரோட தலை மட்டும் ஒரு மாதிரி லைக் அந்த பாடிக்கும் இந்த தலைக்கும் வந்து இந்த உடல் இந்த தலையோட இணைய போகிறது அப்படின்ற மாதிரி அந்த புலிகேசி காமெடி வரலைங்க, அந்த மாதிரி வந்து தலையை மட்டும் எடுத்து தனியாக வந்து இன்னொரு பாடி கூட வச்ச மாதிரி இருக்கு. அது வந்து லைவாக ஷூட் பண்ணாங்களா அப்படின்னு கூட தெரியல, அந்த மாதிரி இருக்கு. அண்ட் அந்த லுக்குமே வந்து மீதி சைடில் இருக்கிற ரெண்டு லுக்கு கூட ஓகே, அந்த ஃப்ரண்ட் லுக் மட்டுமே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் இப்போ வந்து அந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸ் வந்து 95 க்ரோர்ஸ்க்கு செல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் கோட் படத்தோட ஓடிடி ரைட்ஸ் வந்து 110 க்ரோர் ஏதோ சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தமிழ் சினிமாக்கு அண்ட் இவங்க வந்து முக்கியமான ஸ்டார்ஸ், விஜய் சார் ஆகட்டும் அஜித் சார் ஆகட்டும், and Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir, இவங்க 4 பேர் தான் வந்துட்டு தமிழ் இண்டஸ்ட்ரி ஒரு முன்னணி நட்சத்திரங்களா இருக்காங்க. அண்ட் இவங்களை வச்சு தான் அந்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் போயிட்டு இருக்கு, சரிங்களா? இப்போ வந்து விஜய் சார் ஆல்மோஸ்ட் வந்து அவர் வந்து அரசியல் போறதா வந்து சொல்லிட்டாரு. அண்ட் கமல் சாரும் ரஜினி சார் எத்தனை படம் பண்ண போறாருன்னு நமக்கு தெரியல, ஏன்னா அவங்களோட ஏஜ் ஃபேக்டர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதால. அண்ட் ப்ராப்ளி அஜித் சார் தான் வந்து ஒரு லீடிங் ஆக்டரா வந்து இருக்க போறாரு. ஒருவேளை வந்து விஜய் சார் வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா மூவிஸ் பண்ணலாம், அஜித் சார் வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து அவர் தான் வந்து அந்த ஃப்ரண்ட் லைன்ல இருப்பார். அவர் தான் வந்து அந்த இண்டஸ்ட்ரியை ஒரு தாங்குற ஒரு இடத்துல வந்து இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டார் கூட ஒரு படம் கிடைக்குது அப்படின்னா அந்த போஸ்டர்ஸ் எல்லாம் பயங்கர குவாலிட்டியா இருக்கணுங்க. அண்ட் இந்த படத்துக்கு வந்து சும்மா வந்து ஐ பயங்கரமா இருந்திருக்கு. ஏன்னா வந்து அஜித் சாரோட விடாமுயற்சியோட அப்டேட்ஸ் எதுவும் பெருசாக வந்து ரீசெண்டாக வரல. அண்ட் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அஜித் சாரோட துணிவு படம் வந்து ஆல்மோஸ்ட் 1.5 இயருக்கு மேலே ஆக போகுது. ஸோ இந்த மாதிரி டைம்ல வந்துட்டு அஜித் சார் ஃபேன்ஸுமே வந்து பயங்கரமாக காத்துட்டு இருக்காங்க. ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கூட பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு போஸ்டர் பண்ணும்போது கொஞ்சம் குவாலிட்டியாக பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட இது இருக்கு. அண்ட் நிறைய ஃபேன்மேட் போஸ்டர், இதை தொடர்ந்து வந்து நிறைய ஃபேன்மேட் போஸ்டர் வந்துச்சு. ஸோ அதாவது அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பேஸ் பண்ணி நிறைய ஃபேன்ஸ் வந்து அவங்களா வந்து ஓனா வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. அது எல்லாமே பார்த்தா கூட பயங்கரமா இருக்கு பார்க்கறது, கம்பேரிட்டிவா வந்து பெட்டரா பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த மாதிரி இல்லை? ஏன்னா வந்து க்ரோஸ் டுகெதர் வந்து அந்த படத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி க்ரோஸ் டுகெதர் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு போஸ்டர்ல ஏன் குவாலிட்டி காமிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரியல.
நீங்கள் லியோ போஸ்டர்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லை ஜெயிலர் எடுத்துக்கோங்க, பேட்டை எடுத்துக்கோங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி வந்து மார்க் ஆண்டனி, அதாவது ஆதிக் ரவிச்சந்திரனோட மார்க் ஆண்டனி படம் இருக்கு இல்லைங்களா, அதோட போஸ்டர்ஸ்க்கு நான் அட்டாச் பண்ணுறேன். அது ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ஆகட்டும், அதோட போஸ்டர்ஸ் எல்லாமே நான் இந்த போஸ்டர் பார்த்த பின்னாடி ஒருவேளை ஆதிக்கோட ஸ்டைலே இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி போனேன். ஆதிக்கோட ஸ்டைல் வந்து ஆக்சுவலி கலர்ஃபுல்லாக இருக்கும். அவரோட படங்கள் வந்து த்ரிஷாலா நயன்தாரா ஆகட்டும், இல்லை மார்க் ஆண்டனி ஆகட்டும், ஒரு மாதிரி வந்து அது தேட்ரிக்கல் மூவியாக இருக்கும். பயங்கரமாக தேட்டரில் விசில் அடிச்சு கொண்டாடுற மாதிரி ஒரு மூவியாக இருக்கும். ரியாலிட்டியாக இருக்கா அப்படின்றதுல ஃபேண்டசியாக கொஞ்சம் சில விஷயங்கள் ஆட் பண்ணுவார். ஆனால் அது வந்து தேட்டர் மூமெண்ட்ஸ்க்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி ஃபிலிம்ஸ் தான் வந்து ஆதிக்கு எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து தேட்ரிக்கலாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு லைட்டிங்ஸ் இந்த மாதிரிலாம் அந்த போஸ்டரில் வச்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சேன். அண்ட் இவரோட மார்க் ஆண்டனி போஸ்டர்ஸ் எல்லாமே கோத்ரூ பண்ண ஒன்றுனா வந்து லைக் அவரோட அனௌன்ஸ்மெண்ட் போஸ்ட் ஒரு ஒரு, அதாவது கேரக்டர் அனௌன்ஸ்மெண்ட், ஃபர்ஸ்ட் லுக், இந்த மாதிரி பார்க்கும்போது அந்த போஸ்ட்லாம் பயங்கர குவாலிட்டியாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. என்ன பாருங்க, இங்கே வந்து வரும் ஒரு ஒரு போஸ்ட்டாக வந்து வரும், செமையாக இருக்குங்க அந்த போஸ்டர்ஸ்லாம். இது கம்பேர் பண்ணும்போது இது மட்டும் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து நார்மலாக ஒரு ஸ்டைலாக இருக்கிற ஒரு ஆளை வந்து நீங்கள் போஸ்ட்டில் காக்கும்போது இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கணும் தவிர அதே வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி காமிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ டீம் வந்து இதுக்கு மேலே, ஏன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு பயங்கர ஹைப் இருக்கும். ஏன்னா மார்க் ஆண்டனியும் ஒரு பெரிய பெரிய ஹிட் லாஸ்ட்டாக ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு. ஸோ அஜித் சாருக்குமே வந்து துணிவு வந்து ஒரு பெரிய ஹிட் தான். அண்ட் இப்போ அவரோட விடாமுயற்சி வந்துட்டு அது இன்னும் எப்போ வரும் அப்படின்றது தெரியல. ஸோ ப்ராபப்ளி எல்லாரோட ஐஸுமே வந்து இதுக்கு மேலே இருக்கும். குட் பேட் அக்லி மேலேயுமே வந்துட்டு ஒரு பயங்கர ஹைப் செட் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த டிஜிட்டல் ரைட்ஸ் சோல்ட் ஆனதுலையுமே வந்து கொஞ்சம் ஹைப் ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இனி வரக்கூடிய போஸ்டர்ஸ், டீசர், ட்ரெய்லர் எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் பொறுமையாக எடிட் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். அண்ட் ஒரு ரீசன் ஏதோ சொன்னாங்க, அதாவது வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து ஒரு நிறைய பேர் வந்து அஜித் சார் கூட ஸ்டில் எடுத்துட்டாங்க. ஸோ அவரோட லுக் வந்து லீக் ஆகிடும். ஏன்னா அவங்கள வந்து வெயிட் பண்ண சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு 700 மெம்பர்ஸ் ஏதோ சொன்னாங்க. அந்த செட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த எல்லாருக்குமே வந்து அஜித் சார் வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாதான். ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து அவங்களை போடாதீங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. ஸோ அவங்க போட்டுருவாங்க அந்த மாதிரி, அப்போ வந்து லுக் லீக் ஆகிடுமே அப்படின்ற மாதிரி, அதனால வந்து அவசரமாக இதை விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று ட்விட்டரில் யாரோ போட்டிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் அதுவே இருந்தாலுமே இது வந்து ஒரு நார்மல் லுக்காக தான் இருக்குது. என்ன சொல்றது, இதில் வந்து ஸ்பெஷலாக எதுவுமே அவங்க வந்து பண்ண மாதிரி எதுவும் தெரியல. லைக் இப்போ துணிவு பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் அவரோட ஹேர் கட் எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருந்தது. இதுலுமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல, சுத்தமாக அவங்க எதுவுமே ஒர்க் பண்ணல அப்படின்லாம் சொல்ல, பண்ணியிருக்காங்க. பட் இது லீக் ஆகிடும்ன்றதுக்காக அவசரமாக விட்டாங்கன்னு சொல்றது வந்து எதை ஏற்றுக்க முடியல. கொஞ்சம் வெயிட் பண்ணியே விட்டுருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு குட் பேட் அக்லி அப்படின்றது வந்து ஆதிக் ரவிச்சந்திரனும் ஒரு யங் டைரக்டர் தான். அவருமே வந்துட்டு பெருசாக வந்து நிறைய படங்கள் பண்ண டைரக்டர்லாம் கிடையாது. ஸோ அவருக்கு வந்து அஜித் சார் கூட இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்குது அப்படின்னும் போது அவருமே வந்து அந்த ஃபுல் ஃபிளெஜ்டாக யூஸ் பண்ணிக்கணும். அஜித் சாரை ஒரு புது டைமென்ஷனை காமிக்கணும். லைக் லுக்கு கூட விட்டுருங்க, லுக்கு பற்றி எதுவும் கேட்கல. அந்த குவாலிட்டி ஆஃப் போஸ்டர், அந்த கலர்ஸ் அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க, டெப்த் எப்படி இருக்குது பின்னாடி, அந்த ஃபாண்ட்ஸ், இதுதான் வந்து அந்த போஸ்டரே வந்து ஒரு சூப்பராக வந்து எடுத்துகிட்டு போகும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ ஆக்சுவலாக வந்து தமிழ் சினிமா வந்து பயங்கர டவுனில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதுவுமே வந்து எந்த படமே வந்து பெருசாக வந்து கிளிக் ஆகிட்டே இல்லை. ரீசெண்ட் ஒரு 4-6 மந்த்ஸாக வந்துட்டு தமிழ் சினிமாவில் வந்து பெருசாக வந்து படங்கள் ஓடுறதே இல்லை. அண்ட் மலையாளம் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. மஞ்சுமல் பாய்ஸ், அதுக்கப்புறம் பிரேமலு, அதுக்கப்புறம் இப்போ அந்த ஆவேசம். ஸோ இந்த மாதிரி இந்த படத்துக்கு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட ப்ரோமோஸ் ஆகட்டும், டீசர்ஸ் ஆகட்டும், படத்துலையுமே அந்த கேமரா குவாலிட்டி ஆகட்டும் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைங்க. ஸோ அந்த மாதிரி நாமளுமே வந்துட்டு டஃப் கொடுக்கணுங்க. டஃப் கொடுத்தா தான், ஏன்னா வந்து இவர் வந்து அஜித் சார்ன்றது ஒரு நார்மல் ஸ்டாரோ, ஒரு எல்லாரும் மாதிரி ஒரு ஸ்டார் கிடையாது. அவர் வந்துட்டு ஒரு ஆல்ரெடி நல்லா வெல் எஸ்டாப்ளிஷ் ஸ்டார், ஒரு இண்டஸ்ட்ரியிலே ஒரு முன்னாடி ஒரு ஃப்ரண்ட் லைன் ஸ்டார்ஸ், அதாவது ஒரு டாப் டயர் ஸ்டார்னு எடுக்கும்போது இவங்கெல்லாம் வந்துடுவாங்க. ஒரு டாப் டயர் ஸ்டார்ஸ்னு எடுக்கும்போது அஜித் சார் கண்டிப்பாக அதில் இருப்பார். இந்தியாலுமே வந்து ஒரு நம்பர் 1, நம்பர் 2 அந்த மாதிரி ஒரு 10 ஸ்டார்ஸ் அப்படின்னு டாப் 10 ஸ்டார்ஸ்னு எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அதில் அஜித் சார் இருப்பார். ஸோ அவர் வந்து இப்போ வந்து இந்த பேன் இண்டியா ஸ்டைல் இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கிறதால கொஞ்சம் குவாலிட்டியாகவும் அதே மாதிரி நிறைய மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுற மாதிரி எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அஜித் சாரால வந்து, ஏன்னா வந்து அவரோட ஸ்டைல் ஆகட்டும், அவரோட அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் ஆகட்டும் நிறைய பேருக்கு பிடிக்குங்க. லாங்குவேஜ்னால தான் இப்போ நம்ம தமிழ் வந்து நிறைய பேருக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க அதர் ஸ்டேட்ஸ். ஸோ அவங்க வந்து நம்ம படங்களை பார்க்கறது கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் இவங்களோட ரீச் அதர் ஸ்டேட்ஸில் கம்மியாக இருக்கும். ஒருவேளை இந்த மாதிரி படங்கள் மூலமாக இப்போ, ஏன்னா வந்து இப்போ இந்த ஏரா வந்து ஆல்மோஸ்ட் பேன் இண்டியா ஏராவாக மாறிட்டு இருக்கு இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி ஏரா இருக்கும்போது அவரை வந்து மற்ற ஆடியன்ஸ்க்கு ரீச் பண்ண வைக்கணும் அப்படின்றத அந்த மோட்டிவும் இருக்கணும் டேரக்டர்ஸ்க்கு. ஏன்னா வந்து அந்த மாதிரி ஒரு பிரசன்ஸ் இருக்கிற ஒரு ஆள் வந்து திருப்பி நம்மளுக்கு கிடைப்பாங்களா, இந்த மாதிரி ஒரு ஸ்டார் இன்னொரு வாட்டி வருவாங்களே, அவங்க வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆகி எப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஸ்டார் இவர், ஆல்ரெடி வெல் எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கிற ஸ்டார் அஜித் சார். ஸோ கண்டிப்பாக வந்து அவரை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதால தான் இந்த வீடியோவை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.